வணக்கம், வாழ்க வளமுடன். இன்று காலை தூக்கம் கொஞ்சம் கலைஞ்சோடனே இன்றைக்கி வேதாத்திரி மகரிஷியின் பிறந்த தினம் அப்படியே மைண்டில் ஓடி இருந்தது. சின்ன கணக்கு கூட போட்டு பார்த்தேன். இது 114வது பிறந்த தினமா 115வது பிறந்த தினமா என்ன சொல்லி அப்படியே அந்த சிந்தனையோட தொடர் காலையில் நடைப்பயிற்சி போகும்போது அந்த சிந்தனை ஓட்டமும் தொடர்ந்தது. அப்படி தொடர்ந்து போயிட்டுருக்கும்போது இன்று அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷியின் பிறந்த தினம் உலக அமைதி தினமாக அவரை சார்ந்தவர்களால் கொண்டாடப்படுகிறது. ஸோ உலக அமைதிங்கிறதுக்கு நம்ம மகரிஷி சொன்ன விளக்கம், தனி மனிதனோட அமைதி, அதன் தொடர்ச்சியாக அவன் வாழும் குடும்பத்தில் அமைதி, அதன் தொடர்ச்சியாக அவன் வாழும் சமூகத்தின் அமைதி என்கிறது உலக அமைதியாக பறந்து பரவி விரியும் என்று சொல்லியிருப்பாங்க. இதெல்லாம் சின்ன வயசில் கொஞ்சம் காதில் கேட்ட விஷயங்கள். ஏன்னா 1992 அக்டோபர் மாதம் என்ற நினைவு. எனக்கு கல்யாணம் ஆகி ஜஸ்ட்டு ஒரு மாதம் சமீபமாக இருக்கும்போது நான் தலை தீபாவளிக்காக திருவாரூரில் இருந்தேன். அப்போது நிகழ்ச்சிக்காக திருவாரூர் வந்திருந்த சுவாமிஜியை நேரடியாக சந்திக்கும் ஒரு வாய்ப்பு. சாமிஜி வந்திருக்காங்க, பிள்ளைகளை அனுப்பி விடுங்க, வந்து பார்த்துட்டு போட்டும் என்று சொல்லி மூரா அவர்கள், மூராசன்ஸ் ஓனர் ரகுபதி அவர்கள் சொல்லி அனுப்பியிருந்ததுனால நாங்கள் அங்கே அழைக்கப்பட்டோம். அவர் வீட்டுக்கு போயிருந்தோம். ஏன்னா சாமிஜி அப்போல்லாம், ஏன்னா இப்போ சின்ன சின்ன ஆளுங்க கூட பெரிய பெரிய ஹோட்டலில், ஸ்டார் ஹோட்டலில் ரூம் கேட்குறாங்க. அப்போ சாமிஜி யார் வீட்டில் தங்கலான்னு பார்த்து அங்கே இருக்க அன்பர்கள் வீட்டில் தான் தங்குவாங்க. அப்படி பார்த்த சாமிஜி தான் நாங்கள். ஏன்னா அவர் ரைஸ் மில்லில் படுத்து தூங்குனதும் எனக்கு தெரியும். ஸோ அப்படி எளிமையாக இருந்த சுவாமிஜி மூரா அவர்கள் வீட்டில் இருந்தாங்க. நாங்கள் பார்க்க போயிருந்தோம். அப்போ அந்த நிகழ்வு போய் நாங்கள் உட்காந்தோடனே தியாகராஜன் ஒரு பேராசிரியர் இருந்தார், மணிவாசகம்னு ஒரு மன்ற நண்பர்கள் இருந்தாங்க. அவங்க போய் உள்ளே சொன்னாங்க. உள்ளே சொன்னோன்னே சாமிஜி எங்களை வெயிட் பண்ண சொல்லிட்டாங்க. எனக்கு சிறு வருத்தம், என்னடா இது, நம்ம எப்படிலாம் சின்ன வயசில் சாமிஜி கூட போயிருக்கிறோம், வந்திருக்கிறோம், அவருக்கு சாப்பாடு எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம், அவர் படுத்த படுக்கையை சரி பண்ணியிருக்கிறோம், அவர் குளிக்க தண்ணி மொண்டு ஊற்றிருக்கிறோம்னு பல விஷயங்கள் ஃப்ளாஷ்பேக்கில் ஓடுது, நம்மளை வெயிட்டிங்கில் போட்டாருன்ட்டு. ஸோ அதுக்கான அர்த்தம் எனக்கு கொஞ்சம் அப்புறம் புரிஞ்சுது. ஏன்னா நாங்கள் வந்திருக்கிறதுனால யார்கிட்டையும் சொல்லி கடைவீதிக்கு அனுப்பி பழங்கள், பூ, என் மனைவிக்கு ஒரு புடவை, எனக்கு ஒரு சட்டை துணி, பேண்ட்டு துணி இதெல்லாம் வைத்து ஒரு முழு வாழ்த்துத்தட்டோடு எங்களை உள்ளே கூப்பிட்டு ஆசீர்வாதம் பண்ணி அருட்காப்பு போட்டு அனுப்பிச்சாங்க. அதுதான் நான் கடைசி சந்திப்பு. சரி, இதை ஏன் இந்த ஃப்ளாஷ்பேக் என்ன, இன்று காலை சாமிஜியை நினச்சிட்டே நடக்கும்போது கேஜி சாமியோட பல ஆன்மீக உரைகள் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி தேடி கண்டுபிடிச்சி ஒரு கிட்டத்தட்ட ஒரு 200 பதிவுகளை ரிட்ரீவ் பண்ணோம். ஒளிநாடாவிலிருந்து MP3 MP4ஆக மாற்றணும். அப்படி மாற்றும் போது அதெல்லாம் சரியாக வந்திருக்குதான்னு ஒவ்வொரு தடவை ஒன்று ஒன்று ஸ்பீச்சஸ் போட்டு கேட்பேன். அப்படி கேட்டுட்டு அதை யூடியூப்லேயும் இதுலேயும் போடுறதுக்கு அனுப்பிச்சிட்டு மீதி எப்படியோ என் மொபைலில் ஒரு 10 பதிவுகள் தங்கி போயிருக்குது. அடிக்கடி பாப்பாய் வரும். சரி, அப்பாவோட குரலாக அப்பப்போ கேட்டுக்கலாம்ங்கிறதுக்காக வச்சுருப்பேன். இன்றைக்கி அதில் ஏதாவது ஒன்று கேட்கணும்னு சொல்லிவிட்டு நான் கண்ட குருங்கிற தலைப்பில் கேஜி சாமி பேசுகிற ஒரு ஸ்பீச் கிட்டத்தட்ட 1 hour 15 minutes. அதில் கிட்டத்தட்ட ஒரு 1 hour கிட்ட கேட்டேன். அதை கேட்கும்போது இன்னும் சில ஃப்ளாஷ்பேக்ஸ், அதாவது கிட்டத்தட்ட 10 தடவைக்கு மேலே அந்த ஸ்பீச்சை கேட்டிருப்பேன். கேஜி சாமியோட ஒரு சிறப்புன்னு எல்லாரும் சொல்லுவாங்க. ஒரே தலைப்பு, இங்கே பேசுனா அன்றைக்கி புது கருத்துக்கள் சொல்லுவார், அங்கே பேசுனா அன்றைக்கி புது கருத்துக்கள் சொல்லுவார். அதனால் அவரோட உரைகள் கேட்குறதுக்கு இது திரும்ப திரும்ப கேட்குறமேனு போர் அடிக்காதுன்னு சொல்லிட்டு. ஆனால் ஒரே உரையை நான் திரும்ப திரும்ப ஒரு 10 தடவை கேட்டிருக்கிறேன். எனக்கு போர் அடிக்கிறது இல்லை. ஏன்னா எங்கள் குடும்பத்தோட ஃப்ளாஷ்பேக்கு ஆன்மீக உரையில் கலந்து வர்றதுனால. சரி, அப்படி வரும்போது கேஜி சாமியோட பரிணாமம் எப்படி அவர் ஒரு மனவளக்கலை பேராசிரியராக மாறினார், அவர் எப்படி அவரோட லைஃப் லீட் ஆச்சுங்கிறத பற்றி சொல்கிறார். கடைசி வரைக்கும் அவர் சொல்கிறதுல எனக்கு பிடிச்ச ஒரு விஷயம், நான் ஒரு குருவாகவே பார்க்கலன்னு சொல்லி சொல்கிறது தான். ஸோ அதனால் அதில் சில விஷயங்கள் முக்கியமாக குரு, ஒரு நல்ல குருங்கிறவர் நல்ல சிஷ்யர்களை தேடிக்கொண்டிருப்பார். சிஷ்யர்கள் குருவை தேடுவதுங்கிறது இல்லை, நல்ல சிஷ்யர்களை குரு தேடிக்கொண்டிருப்பார் என்று சொல்லி சொல்கிற ஒரு விஷயம். அப்படி தான் எனக்கும் அதில் தான் உடன்பாடு. நம்மை நாடி சிஷ்யர்கள் வரணும்.
அந்த சிஷ்யர்களை குருவும் தேடணும். இது ரெண்டும் சங்கமிக்கும் போது தான் நல்ல நிகழ்வுகள் நடக்கும். சரி, இன்னும் சில விஷயங்களை அதில் பார்க்கும்போது அந்த குருங்கிறவர் கேஜி சாமிக்கு எப்படிப்பட்ட சூழ்நிலை அமைஞ்சது, அவர் எப்படிலாம் படித்தார், எப்படிலாம் கற்றுக்கிட்டாருங்கிறத அதில் விளக்கமாக சொல்லிகிட்டே போகிறார். கிட்டத்தட்ட அது எனக்கு இப்போ அவர் சொல்கிற பல விஷயங்களில் ஒரு 25% நானும் அந்த மாதிரியான ஒரு வாழ்வை கடந்து வந்திருக்கிறேன். அதில் இன்னொரு ஆச்சரியம், 1968 கேஜி சாமி தனது 31வது வயதில் வேதாத்திரி மகரிஷியை சந்திக்கிறாங்க. அன்றிலிருந்து அவரோட வாழ்க்கை 180 டிகிரி அப்படியே டோட்டலாக you turn அடித்து மாறுது. அதுவரை எப்படியோ வாழ்ந்து கொண்டிருந்த கேஜி சாமி உருமாற்றம் பெறுகிறார் 31வது வயதில். அதே போல் தான் எனக்கும் 31 வயது வரை நானும் வேறு மாதிரி இருந்தேன். 31வது வயதில் ஹோமியோபதிங்கிற ஒரு விஷயம் என்னை ஆட்கொண்டது. ஸோ படிக்கும் ஆர்வம் தொற்றிக்கொண்டது. அதுக்கு முன்னாடியும் படிப்பேன். நான் 7th standard 8th standard படிக்கும் போதே லைப்ரரி போகும் பழக்கம் உண்டு. லைப்ரரியில் உள்ள பல புத்தகங்களை அப்பயே படித்து முடிச்சிட்டேன். ஸோ அப்படிங்கிற சில கோஇன்சிடென்ட்லாம் நம்மளுக்கும் அவருக்கும் ஒத்து போகுதே ஏங்கும்போது நானும் ஒரு குருவை தேடினேன்னா என்ன இல்லை, பல குருமார்கள் யாரெல்லாம் இந்த நூட்களை எழுதுனாங்களோ அவங்க எல்லாம் குருவாக தான் நான் ஏற்றுக்கிட்டேன். இப்போ வேதாத்திரி மகரிஷி சொன்ன ஒரு விஷயம் என்ன, ஒரு மனிதன் தன்னளவில் மாறும்போது அது பெரிய ஒரு மாற்றங்களாமல், அதாவது அந்த அந்த அதிர்வு ஒரு தனி மனிதன் மூலியமாக நடக்கக்கூடிய ஒரு மாறுதல் பல அவனை சுற்றி ஒரு பெரிய நல்ல மாறுதல்களை உருவாக்குங்கிறதுக்கு கேஜி சாமி ஒரு பெரிய உதாரணம்னா நான் ஒரு துளி உதாரணம். ஏன்னா ஹோமியோபதிங்கிற ஒரு விஷயம் எனக்குள்ளே ஏற்படுத்தின மாற்றம் பல நல்ல விஷயங்களும் நடந்திருக்குது. அதனால் இன்றைக்கி உலக அமைதி தினம்ங்கும்போது வாழ்க வளமுடன்னு அந்த வேள்வி நடந்து கொண்டிருக்கும் பல இடங்களில். அந்த அதிர்வலைகள் நம்மளையும் சூழட்டும். அதனால தான் நான் இப்போ சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறது நலமே சூழ்க. ஸோ அந்த நலம்ங்கிறது உடல் நலம், மனநலம், பொருளியலில் ஒரு நலம், வாழ்வியலில் ஒரு நலம், நம்ம சுற்றம் நலம், சுற்றத்தார் நலம், சொந்தங்கள் நலம், நட்பு நலம். எனவே அனைத்து நலங்களும் சூழ்க என்று உலக அமைதி தினத்தில் நாங்கள் பார்த்த தத்துவ ஞானி, நவீன புதுமை சித்தர், தத்துவ ஞானி வேதாத்திரி சுவாமிகள் அப்படி தான் சொல்லுவோம். சாமி வந்தார், சாமி போனார், சாமி அடுத்த வாரம் வராரு, அப்படி தான் பேசிக்கிட்டு இருந்தோம். ஸோ அப்படிப்பட்ட சாமிஜி இன்று அவரோட உலகம் ஃபுல்லாக பரவி இருக்கக்கூடிய அவரோட சீடர்கள், ஃபாலோவர்ஸ் அவங்கள எல்லாருக்கும் இன்று அந்த அமைதியை அவர் கொடுத்து கொண்டிருக்கிறார். அந்த அமைதி உலகம் ஃபுல்லாக பரவணும்ங்கிறது நம்மளோட வேட்கையாக இருக்கணும். அப்படி அந்த அமைதி பரவணும் என்ன, உங்களுக்குள்ள ஒரு அமைதி வரணும்னா காலில் ஒரு பெரிய அடிபட்டிருக்குது, உங்களுக்கு அமைதி வருமா வலி வருமா? ஸோ அப்போ உடல்நலம்ங்கிறது தான் முதல்ல வந்து நிற்கிது. அதனால் அனைவரும் உடல்நலத்துடன் ஆரோக்கியத்துடன் நீண்டு வாழ்க, நலமே சூழ்க, வாழ்க வளமுடன். இன்று இந்த பதிவில் என்ன நிறைய சிந்திக்க வேண்டிய விஷயங்கள் இருக்குது, நிறைய சொல்ல வேண்டிய விஷயங்கள் இருக்குது. அது கேஜி சாமி சொன்ன அந்த 1 மணி நேர உரைக்கு என்ன விட்டிங்கன்னா நான் 5 மணி நேரம் அதை சீன் பை சீனாக சொல்ல முடியும் என்னால். ஏன்னா அந்த சீமாஞ்சாமி மடம்னா என்ன, வாழும் வேதாத்திரியம்னா என்ன, அது வேதாத்திரி மகரிஷி கேஜி சாமிக்குள்ளே ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்தாருன்னு எல்லாரும் சொல்கிறாங்க, அவரும் சொல்கிறாரு. ஆனால் அதுக்கு காரணகர்த்தவாக இருந்த வாழும் வேதாத்திரியம் மூத்த பேராசிரியர் என்று சொன்னால் ஒரே ஒரு ஆள் தான் மூத்தவராக இருக்க முடியும். அப்படி இருந்தால் அது இன்றைக்கும் சொல்லுவேன், என்றைக்கும் சொல்லுவேன், ராமச்சந்திரன் ஐயா தான் மூத்த பேராசிரியர். ஸோ அவரோட தொடர்பு கேஜி சாமிக்கு இல்லாமல் போயிருந்தால் எங்களோட குடும்பத்தோட நிலையை நினச்சி கூட பார்க்க முடியாது. அதனால் எனக்கு வேதாத்திரி மகரிஷி பெரியவரா என்று கேட்டால் என்னோடய பர்சனல் கருத்து நான் சொல்கிறது, ராமச்சந்திரன் ஐயா தான் எங்கள் குடும்பத்துக்கு பெரியவர். ஏன்னா அதுக்கு பல காரணங்கள் என்னால் விளக்க முடியும். அது பர்சனல் காரணங்கள் மட்டும் இல்லை, பொதுவாகவும் சொல்ல முடியும் என்னால். ஸோ இன்று அவரை நாங்கள் நினைவு கூறுகிறோம். எங்களுக்கு ஒரு வேதாத்திரி மகரிஷியை காட்டி கொடுத்தவர் அவர்தான். நான் கண்ட குருங்கிறதுக்கும் காரை தந்த சாமின்னு ராமச்சந்திரன் ஐயா எழுதின ஒரு பதிவும் உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும், ஃபேஸ்புக்கில் போட்டிருக்கிறேன். அப்படி காரை தந்த சாமியை யார் தந்தாங்க என்ன, அது ராமச்சந்திரன் ஐயா. அதனால் அவர் இன்னும் ஆரோக்கியத்துடன் கண்டிப்பாக நம்ம இன்னும் பல காலம் வாழ்த்தி கொண்டு வாழ்ந்து கொண்டு இருக்க வேண்டும், நம்முடன் இருக்க வேண்டும். அவரோட வாழ்த்து இன்று எனக்கு கண்டிப்பாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஏன்னா அவர் வாழ்த்து சொல்லும் போது அப்படி ஒரு மேக்னெட்டிக் ஃபீல்டு இருக்கும் அவரை சுற்றி. ஸோ அனுபவித்து பார்த்தவர்களுக்கு தெரியும், அவருடன் நெருங்கி பழகியவர்களுக்கு தெரியும். அதனால் கடலூர் வரை வந்திருந்த வேதாத்திரி மகரிஷியை காரைக்காலுக்கு அழைத்து வந்தவர் நமது மூத்த பேராசிரியர் ராமச்சந்திரன் ஐயா. வாழ்க வளமுடன், நலமே சூழ்க. இது மட்டும் இல்லாமல் அதில் நான் இந்த பதிவு கேட்கும்போது மீண்டும் எனக்கு ஞாபகப்படுத்தப்பட்டது, நான் கடலூர் தாத்தா என்று சொல்லி கொண்டிருந்த சாமிஜியின் நண்பரின் பெயர் சந்தானகிருஷ்ணன், கடலூர் சந்தானகிருஷ்ணன் ஐயா அவர்கள். இந்த மாதிரி பழைய நினைவுகள் பல இன்று காலை மண்டையில் ஓடிட்டே இருந்தது. அதை உங்கள் கூட பகிரணும்னு நினச்சேன். வாழ்க வளமுடன்.